ஹாய், எல்லா நாளும் லேட்டாக எந்திரிச்சிட்டு சண்டே மட்டும் சீக்கிரம் எந்திரிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? எங்கள் வீட்டில் அப்பு அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா நாளும் 7:30 வரைக்கும் தூங்குவேன். ஸ்கூல் 8:30க்கு போகணும். ஆனால் சண்டே சாட்டர்டேன்னு வந்துட்டாங்க வச்சுக்கோங்க, 6 o'clock எந்திரிச்சிட்டு என்னை கூப்பிட்டு விட்டுருவாங்க, அம்மா எந்திரிங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்துச்சு. வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு 4 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் நம்மளோட சதீஷனா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே, அவர் கூட நிற்கிறதுக்குள்ளே டைம் கரெக்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் மார்க்கெட்டுக்கெல்லாம் போய் சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது 1 மணி ஆயிடுச்சு. 1:30க்கு ரெண்டு பேருமே டியூஷன் விட்டு வந்துடுவாங்க. வந்ததுமே பசிக்குதம்மான்னு சொல்லுவாங்கன்ட்டு சீக்கிரமாகவே சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சு. நான் நினச்ச மாதிரியே கரெக்டாக 1:30க்கு அம்மா பசிக்குதும்மா, என்னம்மா ஸ்பெஷலு அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தாங்க. காலையில் இவங்க போகும்போது சிக்கன் எடுக்கல, எதுவுமே எடுக்கலைங்களா, அதனாலவே என்ன இன்றைக்கி சமைக்க போகிறோன்னு கூட இவங்களுக்கு தெரியவே இல்லை. வந்து பார்க்கும்போது இன்னும் சாப்பாடு ஆகலைன்ட்டு ஏதோ ஸ்நாக்ஸு நேற்று பண்ண கேக் எல்லாமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, இவரும் எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணார். அதனாலவே எனக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. கரெக்டாக ஒரு 2:15க்கு எல்லாமே சாப்பாடு குழம்பு எல்லாமே ஆயிடுச்சு. 2:30க்கு நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.